Hi Tamilan Interior. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஓசூரில் தான் நம்ம பண்ணியிருக்கோங்க. இது ஹை குவாலிட்டி UPVC மெட்டீரியலை தான் நம்ம இந்த வீடு ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்குங்க. அதில் நம்ம கிச்சன் மட்டும்தான் இப்போ பார்க்க போகிறோங்க. இந்த கிச்சன் லேஃப்ட்டு பார்த்தீங்கன்னா நார்மல் ஃப்ரண்ட்டு க்ளோசிங் மட்டும்தான். ஆல்ரெடி ஸ்லாப் இருக்குது, அதுக்கு ஃப்ரண்ட்டு க்ளோசிங் பண்ணியிருக்குங்க. இது கார்னரில் பார்த்தீங்கன்னா நம்ம சிம்னி அவுட்லெட்டுக்காக ஒரு ஹோல்ஸ் பண்ணி கொடுத்துருக்குங்க. அப்புறம் டார்க் கலரில் லைட் கலர் நம்ம ஒரு பார்டர் கொடுத்து லேஃப்ட்டு கவரிங் ஃபுல்லாக பண்ணியிருக்குங்க. இது ஆப்போசிட்டும் சேம் கலரில் நம்ம ப்ரௌன் வித்து க்ரீம் கலரில் ரெண்டு லேஃப்ட் பண்ணியிருக்குங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம வால் பாக்ஸு, இது ஹைட்ராலிக் பம்ப் கொடுத்து நம்ம ஒரு த்ரீ ரேக்ஸ் வர மாதிரி நம்ம ஃப்ரண்ட் டோர் லைட் கலர்லேயும் அதில் ஒரு டார்க் கலர் ஸ்டெப்பும் கொடுத்து நம்ம ஒரு உட்டன் ஃபினிஷிங்கில் கொண்டு வரன்றதுனால இது போல் பண்ணியிருக்குங்க. இது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு இன்ச்சுக்கு ஓப்பன் கொடுத்துருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டால் யூனிட், அதாவது பெரிய வால் பாக்ஸு. இது உள்ள ஸ்டீலில் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி ரேக்ஸில் வேணாலும் பண்ணிக்கலாம். இது சென்டரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய ரேக்கு, இந்த கிரைண்டர் மிக்சி அதெல்லாம் வைக்கிறதுக்காக. மற்ற செல்ஃப் பார்த்தீங்கன்னா நார்மல் யூசேஜுக்காகவும் நம்ம ஃபுல்லாக செல்ஃப் அண்ட் பேக் கவரோட இது ஃப்ரண்ட்டு நார்மல் டோர் பண்ணி பண்ணி கொடுத்துருக்குங்க. இது உங்களுக்கு ஃபுல் கிளாஸ் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம், இல்லை இதுலேயே சிஎன்சி கட்டிங் டோர்ஸ் வேணாலையும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இது உங்களோட தேவையை பொறுத்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி பண்ணிக்கலாம். நம்ம பாட்டம் யூனிட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கிரானைட் செல்ஃப் வச்சுருந்தாங்க. அதுக்கு ஃப்ரேம் வித் டோர் ஃப்ரண்ட்டு க்ளோசிங்கும் நம்ம ஸ்டீல் பேஸ்கெட், அதாவது பிளேட் வைக்கிற மாதிரி ஒரு பேஸ்கெட்டும், அதுக்கு மேலே ப்ளைன் பேஸ்கெட் ஒன்றும், பக்கத்தில் ரெண்டு யூபிவிசிலேயே பண்ண ட்ரா மாதிரி ரெண்டு டோட்டலாக நாலு பேஸ்கெட்ஸ் வச்சு கொடுத்துருக்குங்க. இது ஃபுல்லாக UPVC மெட்டீரியல் தான். இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இது கிரானைட் செல்ஃப் இருக்கிறதுனால நம்ம உள்ளே எதுவும் செல்ஃப் மட்டும் கொடுத்து நம்ம ஃப்ரண்ட்டு டோர்ஸ் பண்ணி கொடுத்துருக்குங்க. இது கல் இல்லாமல் நம்ம ஃபுல்லி மாடலராக பண்ணாலையும் நம்ம யூபிவிசியில் இப்போ ஹெவி மெட்டீரியல்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இது சிங்க்கு கீழே நார்மல் க்ளோஸ் தான். ஸோ நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இதுக்கு மேலே கண்டினியூவாக அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. இதுக்கான டோட்டல் காஸ்ட் என்ன ஆச்சு, நம்ம இந்த வீட்டில் வேறு என்னென்ன பண்ணியிருக்குங்க, பண்ண போகிறோங்க, இது எல்லாமே வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.